எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் whistler sakthi. இப்போ இன்றைக்கி வந்து நான் இப்போ அம்பேத்கர் சிலைக்கிட்ட வந்து வந்துட்டு இருந்தேன். அப்போ வந்து இங்கே Nilavembu kashayam என்எல்சிலேருந்து கொடுத்துட்ருக்காங்க. இங்கே வந்து டைம் சார்ட் கொடுத்துருக்காங்க. நேற்று இது நவம்பர் 18ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 9ஆம் தேதி வரைக்கும் கொடுக்குறாங்க Nilavembu kashayam. இந்த டைம் சார்ட் வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். பார்த்துட்டு எல்லோரும் வந்து Nilavembu kashayam வாங்கி குடிச்சிட்டு டெங்கு வராமல் டெங்குலேருந்து காப்பாற்றிக்கோங்க உங்களை. ஓகே, பாய், பார்ப்போம்.
NLC India limited சுகாதாரத்துறை வழங்கும் நிலவேம்பு குடிநீர் வழங்கும் முகாம். இது வந்து நிலவேம்பு மூலிகை குடிநீர் தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறையின் அறிவுறுத்தலின்படி நம்ம என்எல்சி நிர்வாகம் நம்ம மூலிகை பொடியை தருவித்து சுகாதார முறையில் கஷாயம் தயாரித்து 18/11/2025 முதல் 9/12/2025 வரை நமது நெய்வேலி நகரப் பகுதியில் பல்வேறு முகாம்களில் வழங்கப்பட்டு வருகிறது. டெங்கு, மலேரியா போன்ற எல்லா நோய்களையும் இந்த Nilavembu kashayam முறியடிக்கிறது. 18/11/2025, 19/11/2025 Tea office, corporate office, CVO, boys high school, block 10, main bazaar, 29 super bazaar. 20/11/2025, 21/11/2025 PRO, CTO, PF office, power training centre, main bazaar area, Pudukuppam, card, PCS, pets, LDC இந்த பகுதிகளில் நமது முகவர்கள் வந்து வழங்குவார்கள் கஷாயம். 24/11/2025, 25/11/2025 Jawahar science college, main bazaar area, Saint Joseph Cluny, block 25. 26/11/2025 and 27/11/2025 Jawahar main matric, block 17, main bazaar area, store road, Jawahar CBS block 17, Dinesh mission block 19, Danish mission Aravinda school block 19. இந்த இடங்களெல்லாம் நமது குடிநீர் கபசுர குடிநீர், இது நிலவேம்பு குடிநீர் வழங்கப்படுகிறது. 1/12/2025 to 2/12/2025 Maharishi Vidya main Mandir block 18, girls high school block 11, NMJ school block 12, main bazaar area, park block 21 இந்த பகுதிகளில் வழங்கப்படுகிறது. 4/12/25, 5/12/25 CNN CBSE block 5, Seventh Day block 13, Jawahar school block 28, Tagore school block 28, main bazaar CBS இந்த பகுதியில் வழங்கப்படுகிறது. 8/12/2025 to 9/12/2025 Saint Antony school block 29, NLC school block 20 and 26, KV school block 3, NLC school block 9, MKSC school block 16 main bazaar, அந்த தொல்காப்பியர் block 16 main bazaar and MKSC bus stand. இந்த 2 நாட்களும் Nilavembu kashayam வழங்கப்படுகிறது.